நம்ம பிரியா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கோட வாழ்க்கையில் என்ட்ரி கொடுக்குறாங்க. அதாவது நம்ம கார்த்திக் கூட எப்போ பழகுனாங்களோ அப்போ இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாவோட மனசுக்குள்ளே கார்த்திக்கை உண்மையாகவே லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது கடைசியில் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா திருந்திட்டா, அதாவது அஞ்சலியை திருந்த வைக்கிறதுக்காக தான் இவ்வளோ பெரிய ஏற்பாடுகள். நம்ம இலக்கியா, கௌதம் இவங்க எல்லாரும் சேர்ந்து தன்னோட ஃப்ரெண்டோட தங்கச்சியான நம்ம பிரியாவை வந்து பார்த்தீங்கன்னா நடிக்க வச்சாங்க. அதாவது கார்த்திகை லவ் பண்ணுற மாதிரி. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு வந்து கொஞ்சம் பொசசிவ் ஆகும். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி வந்துட்டு கார்த்திகை புரிஞ்சுக்கிட்டு அவள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்குவா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனால் பிரியா வந்து பார்த்தீங்கன்னா அப்போ கூட அதாவது அஞ்சலி மாறிட்டா, அஞ்சலி உண்மையிலே திருந்திட்டா அப்படின்றதுனால தான் தன்னோட காதலை வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டாங்க. என்னதான் நடிக்கிறதுக்காகவே வந்திருந்தாலுமே கூட அவங்களும் ஒரு பொண்ணு தான் இல்லையா, அவங்களுக்கும் மனசுன்னு ஒன்று இருக்கும். அந்த மனசுக்குள்ளே காதல்னு ஒன்று வரும். அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. கடைசி நேரத்தில் நமக்கு இப்படி ஒரு புருஷன் கிடைக்காம போயிட்டாரு, இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் இங்கேருந்து போனதுக்கப்புறமா நம்ம பிரியாவுக்கு கார்த்திக் எப்படி இருக்காரு, என்ன ஏது அப்படின்றது அவங்களோட மனசுக்குள்ளே ஓடிட்டே இருந்துச்சு. இருந்தாலும் இலக்கியா கௌதம் கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கலாம் அப்படின்ற மாதிரியும் நினச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா அஞ்சலியும் கார்த்திக்கும் அவங்களோட வாழ்க்கையை பார்த்துட்டு சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம பிரியா நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரியா எதாச்சியாக வந்து இப்போ என்ன இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி, அக்கா அங்கே எல்லாமே ஓகே தானே, அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா தானே இருக்கா, கார்த்திக் அஞ்சலியும் சந்தோஷமாக தானே இருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை பிரியா, நீ போனதுக்கப்புறமா எல்லாமே இங்கே தலைகீழ மாறிடுச்சு. நம்ம எல்லாருமே நினச்சிட்ருக்கோம், அதாவது அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா திருந்திட்டா அப்படின்ற மாதிரி சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அதுதான் கிடையாது. அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக திருந்தவே இல்லை. அவள் இன்னும் மிகப்பெரிய தப்பு எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருக்கா. அதாவது கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா வச்சு இப்போ இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கா, இந்த குடும்பத்தையே பிரித்து இந்த சொத்தை ஆட்டிய போடணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கப்புறமா, அக்கா என்னக்கா சொல்கிறீங்க நீங்கள், இப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, ஆமாம் பிரியா, நீ வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போனதுக்கப்புறம் நீ போகிற வரைக்கும் எல்லாமே ஓகே, அஞ்சலி திருந்திட்டான்னு சொல்லிட்டு தான் நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அவளை இந்த வீட்டுக்குள்ளே மறுபடியும் கூட்டிகிட்டு வரதுக்கு அவ்வளோ போராடினேன். ஆனால் அஞ்சலி சுத்தமாக திருந்தவே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சாங்க. பிரியா இருந்துட்டு இதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயத்த நான் பார்த்துக்கிறேங்க, அதே மாதிரி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. அதாவது முதல்ல இலக்கியாவே கேட்குறாங்க, ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு கார்த்திக், அதாவது இதுக்கு முன்னாடி மாதிரி அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கோட வாழ்க்கையில் இல்லாதப்போ கார்த்திக் வந்து உன்னை லவ் பண்ணான், கார்த்திக் உன்னை லவ் பண்ணது நீ வந்து பார்த்தீங்கன்னா அவனை லவ் பண்ணுற மாதிரி நடித்த ஓகே தான், ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா நீ கார்த்திகை கல்யாணம் பண்ண சொன்னால் நீ பண்ணிக்குவியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது நம்ம பிரியா வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் தன்னோட மனசுக்குள்ளே இருக்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. கார்த்திகை எனக்கு பர்சனலாகவே ரொம்பவே பிடிக்கும், நீங்கள் என்ன தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அங்கே நடிக்கிறதுக்காக அமுச்சு வச்சுருந்தாலுமே கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மனசுக்குள்ளே என்னையே அறியாமல் கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதுக்கப்புறமா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. திரு திருத்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சிட்ருக்காங்க நம்ம இலக்கியா. அதே மாதிரி இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, கார்த்திகோட மனசை மாற்ற வேண்டியது என்னோட கடமைக்கா, நான் இப்போவே கிளம்பி நேராக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம பிரியா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ட்ரி கொடுக்குறாங்க. இவ்வளோ நாள் அஞ்சலி கார்த்திக் ரெண்டு பேருமே சந்தோஷமாக நிம்மதியாக இருக்காங்க, அஞ்சலி திருந்திட்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கார்த்திகை விட்டு கொடுத்துட்டு நம்ம பிரியா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கலங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேராக வந்து இந்த அஞ்சலியோட சுயரூபத்தை எல்லாத்தையுமே வெட்ட வெளிச்சமாக்க போகிறாங்க. அதே மாதிரி கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பேசுறது மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடியே இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. அஞ்சலி எங்கே போகிறா, என்ன பண்ணுறா, ஏது பண்ணுறா, அவளோட பிளான் என்ன, திட்டம் என்ன, இது எல்லாத்தையுமே இந்த அஞ்சலி, எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி இவங்க எல்லாருமே பேசிகிட்டு இருக்கும்போது இப்போது நம்ம பிரியா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சுறாங்க. அதாவது என்னென்ன நடக்குது, அது மட்டும் இல்லாமல் அஞ்சலியோட பிளான் என்ன, இது எல்லாத்தையுமே அதை பார்த்ததுக்கப்புறமா நம்ம பிரியாவுக்கே பயங்கரமான இருந்துச்சு. இவளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் கார்த்திக் கூட சேர்ந்து வாழவே விடக்கூடாது, இவ இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்தையே பிரித்து கார்த்திக்கை பிரித்து இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கா, கார்த்திக்கு நம்ம சொன்னால் இப்போ எல்லாமே புரியும் அப்படின்ற மாதிரி சொல்லி அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து நேராக வந்து கிளம்பி, அதாவது பிரியா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்காக ஒரு இடத்துல மீட் பண்ணுறாங்க. அந்த ஒரு டைமில் கார்த்திக் பயங்கர கோவத்தோடு இருந்துட்டு இருக்காரு. நீ எதுக்காக இங்கே வந்த, என்ன நடி அதாவது காதலிக்கிற மாதிரி நடிச்சு தான் ஏமாத்தின அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கார்த்திக் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க, அதாவது இலக்கியா கௌதம் இவங்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு நான் உங்களை ஏமாத்தலை, உங்களை லவ் பண்ணுற மாதிரி நடிச்சது என்னமோ உண்மைதான், அஞ்சலியோட மனசை மாற்றுறதுக்காக தான் இவ்வளோ பெரிய விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சோம். ஆனால் இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மாறும் அப்படின்னு எதிர்பார்க்கல, அஞ்சலி திருந்திட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி தான் நானும் இங்கேருந்து போனேன். என்ன தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த இடத்துல இந்த ஒரு விஷயத்த, அதாவது நான் வந்து உங்களை லவ் பண்ணுற மாதிரி நடிச்சிருந்தாலுமே கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே உங்களை லவ் பண்ணேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலி உண்மையிலேயே நல்லவ கிடையாது, அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா உன்னை ஏமாத்திட்டு இருக்கா கார்த்திக் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, சும்மா மறுபடியும் என் அண்ணன் அண்ணி இவங்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு இங்கே வந்து சும்மா பேசிகிட்டு இருக்காத பிரியா, நீயே உன் மேலே ஒரு மதிப்பும் மரியாதையும் நான் வச்சுருக்கேன், அதே மாதிரி அந்த ஒரு மதிப்பு மரியாதையோடய இருந்துட்டு நீ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, கார்த்திக் நான் ஒரு வீடியோ காட்டுவேன், நீ அதை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணுறியோ அதை பண்ணிக்கோ, எனக்கு பிரச்சனை கிடையாது, ஆனால் உன்னை லவ் பண்ணது நான் உண்மை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பிரியா சொல்ல ஆரம்பிச்சாங்க. கார்த்திக் கிட்ட அந்த வீடியோ காட்டும்போது அஞ்சலியோட சுயரூபம் தெரிய வருது. அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கை தன்னோட புருஷனை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வச்சிருக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் ஹெல்ப் பண்ணுறேன் உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துட்டு இருந்தது. நம்ம கௌதம் இலக்கிய கிட்ட இருந்து அந்த சொத்தை பிடுங்கி உங்களுக்கு தரேன், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயம் நீதி இது எல்லாமே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா போராடிட்டு இருந்தது. இது எல்லாத்துக்குமே ரீசன் இந்த சொத்து பணம் இது எல்லாத்தையுமே கார்த்திக் கிட்டேருந்து பிடுங்கணும் அப்படின்றதுக்காக தான் அப்படின்ற ஒரு விஷயத்த அழகாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் காட்டிட்டாங்க. அதை பார்த்ததுக்கப்புறமா கார்த்திக்கு பயங்கரமாக இருந்துச்சு. இங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரு பக்கம் கௌதமும் இலக்கியாவும் என்னோட சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா அபகரிக்கிறதுக்கு பார்க்குறாங்க. அதே மாதிரி இப்போ என் பொண்டாட்டி நல்லவ, எனக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா போராடிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தா அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துடுச்சு. அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா என் சொத்துக்காக தான் என்ன வந்து பார்த்தீங்கன்னா கூட வச்சுட்ருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்ல ஆரம்பிச்சாங்க. கார்த்திக், முதல்ல ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டாளுங்க, அதாவது கௌதமோ இலக்கியாவோ இல்லை உங்கள் அம்மா ஜானகியோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தீங்கும் நினைக்கல. அவங்க உங்களுக்கு நல்லது தான் நினைக்கிறாங்க. அஞ்சலிக்கிட்டேருந்து உன்னை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ பெரிய போராட்டமும் போயிட்டுருக்கு. அதே மாதிரி நான் இனிமேல் இந்த ஒரு விஷயத்தை நான் இப்படியே விட போகிறது கிடையாது. அஞ்சலியோட முகத்திரையை கிழிக்கணும். அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நல்லவளே கிடையாது. அஞ்சலி எவ்வளோ கெட் பெரிய கெட்டவ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் தயாரா? என்னை எவ்வளோ லவ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். நான் தான் உங்களை ஏமாற்றிட்டேன். ஆனால் நான் உங்களை லவ் பண்ணுறது இப்போ நிஜம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரியும் கேட்க ஆரம்பிச்சாங்க. இப்போது கார்த்திக் நம்ம கௌதம், இலக்கியா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி, பிரியா எல்லாரையுமே புரிஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி நம்ம பிரியா சொல்லக்கூடிய விஷயம், அஞ்சலியோட முகத்திரையை கிழிக்கணும் அப்படின்னாலும் சரி, அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு பாடத்தை புகட்டணும் அப்படின்னாலும் சரி, இதுக்கு மேலே அஞ்சலி உங்களோட வாழ்க்கையில் கிடையாது. அவளை விவாகரத்து பண்ணிவிட்டு என் கழுத்தில் முறையாக தாலி கட்டுங்க, நான் அதுக்காக அந்த நாளை வந்து பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு உட்காந்துட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் கார்த்திக் நிற்கிறது மட்டும் இல்லாமல் அஞ்சலி இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்கா, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை சும்மா விடக்கூடாது, அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா பழி வாங்கி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி பிரியாவை கல்யாணம் பண்ணுறதுக்கு நம்ம கார்த்திக் தயாராகிறாரு. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியா மாசன்ட்டு கொடுத்தாங்க அப்படின்னா கார்த்திக்கோட மாற்றத்துக்கு எந்த ஒரு இதுவும் ஆகாது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அவர் மாறிடுவார் சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்ககிட்ட போய் சேர்ந்துருவார். இந்த அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு ஆப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். போய் tata, see you, thanks for வாட்சிங்.